எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுகிறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைக்கு விதைக்க கண்டிப்பாக உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்தில் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. நேற்று மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு எப்போ வரைக்குமே திமுக கொடுக்கும் கொடுக்கும் அப்படின்னு நினைச்சு கொடுக்கவே கிடையாது. அதனால விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா பாமகவும் வன்னியர் சங்கமும் மிகப்பெரிய ஒரு போராட்டம் வன்னியர்களின் இடஒதுக்கீட்டுக்காக போராடும் அப்படின்ற முடிவை எடுத்திருக்கோம். குறிப்பாக இந்த முடிவு கூடிய சீக்கிரத்தில் தேதியாகவே வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்படும். அந்த அறிவிப்புக்கு பின்னாடி மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா போராட்டங்கள் இந்த மண்ணில் நடந்தே தீரும் அப்படின்ற விஷயத்தை நேற்று மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா காலதாமதமாக தான் பார்க்குறேன். கண்டிப்பாக நாம் எலெக்ஷனுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சிருக்கணும், செஞ்சிருக்கணும். செஞ்சு முடிச்சிருந்தோம் அப்படின்னா இந்த எலெக்ஷனுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயத்தை, மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தை இந்த சமூகத்துக்குள்ள உருவாக்கி இருக்கலாம். உருவாக்குனது மட்டும் கிடையாது, அந்த உருவாக்குதல் பாமகவுக்கு வாக்குகளாக வந்து பார்த்தீங்கன்னா பெற்றிருக்கலாம். ஆனால் காலதாமதமான ஒரு முடிவு, ஆனால் நல்ல முடிவு அப்படின்னு தான் சொல்லுவேன். அதே போல இந்த முடிவை வந்து பார்த்தீங்கன்னா மறுபரிசீலனை பண்றோம் அப்படின்ற விஷயத்துல சொல்லிட்டு கடக்க வேண்டாம். கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா போராட்டத்தை அறிவிக்கணும். ஏன்னா திமுக கிட்ட மயிலே மயிலே வந்து பார்த்தீங்கன்னா இறகு போடு அப்படின்னா இறகு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க போடுற மாதிரி கிடையாது. நாம தான் அந்த இறகை பிடிச்சி பிடுங்கணும். பிடுங்கித்தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கான இறகுகளை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெற்றிருக்கணும் அப்படின்னு என்னால் சொல்ல முடியும். அதனால மயிலை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா இறகு போடணும்னு சொல்றதை விட பிடிச்சி பிடுங்குறதுடைய விளைவு தான் நமக்கான இடஒதுக்கீடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து சேரும். அந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போராடுறதுக்கு யோசிச்சிருக்கோம், போராட போகிறோம், விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா தேதி அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டா மட்டும் போதாது. இதை சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா 6 மாதம் ஒரு வருஷம் அப்படின்னு நீங்கள் கடத்திக்கிட்டே போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக பாமக மீதான நம்பிக்கை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பல வன்னியர்களுக்கு இல்லாமலே வந்து பார்த்தீங்கன்னா போயிடும் அப்படின்னு என்னால் உறுதியாகவே சொல்ல முடியும். புரியுதுங்களா?
மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கான இடஒதுக்கீடு வந்து நம்ம பெற்றே தீரணும் அப்படின்ற உறுதியோடு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை விட 1000 மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா மனசில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெறியோடு வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து இருப்பாங்க. இருந்தும் இது போன்ற முடிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு காலதாமதம் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 2 வருடங்களாக வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டோம். அதை இனிமேலும் வந்து பார்த்தீங்கன்னா செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிக்க விரும்புகிறேன். மேக்சிமம் இந்த தேதி எப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்படும் அப்படின்னா ஜூன் வந்து பார்த்தீங்கன்னா 4 வந்து நாடாளுமன்ற தேர்தலுடைய ரிசல்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகும். அன்னைக்கு தான் இதற்கான அனைத்து முடிவுகளும் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு பிற்பாடு தான் தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால முன்கூட்டியே வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து திமுக கவர்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எச்சரிக்கை விடுத்துட்டாரு. இந்த எச்சரிக்கையால் திமுக கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கணும். யோசிச்சு வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு விஷயத்தை வருகின்ற ஜூன் ஜூலையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சட்டமன்ற கூட்டத்தொடர் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிப்பீங்க. அந்த கூட்டத்தொடரில் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்க கூடணும் அப்படின்னு கண்டிப்பாக அதற்கு முன்னே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்னெடுப்பாங்க அப்படின்னு என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அதைத்தான் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் வன்னியர்களே கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நாம இந்த போராட்ட களத்தை மிகப்பெரிய ஒரு வலுவான வந்து பார்த்தீங்கன்னா போராட்ட களமாக மாற்றணும் அப்படின்ற நம்பிக்கையோடு இருங்க. அடுத்த தலைமுறைக்கு கல்வி வேலைவாய்ப்பை நம்ம தெள்ள தெளிவாக எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா நமக்கான 10.5% இல்லை அதற்கு மேலாகவோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துக்கு கிடைத்தே தீரணும் அப்படின்னு கண்டிப்பாக உறுதியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்வதை நாம் வழிமொழிந்து கண்டிப்பாக செயல்படணும் அப்படின்னு அனைத்து வன்னியகுல சத்திரியர்களுக்கும் பாட்டாளிகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். கண்டிப்பாக இது காலதாமதமான விஷயமா இருந்தாலும் நல்ல விஷயம்தான். ஒவ்வொரு முறையும் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூட கடந்த 2 வருடங்களாக பல விஷயங்களை பல முன்னெடுப்புகளை அறிவிச்சாரு. அறிவிச்சதோடு வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. அதே விஷயத்த இந்த அறிவிப்போடு வந்து பார்த்தீங்கன்னா முடிக்காம கண்டிப்பா வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு போராட்டமாக மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கணும் அப்படின்னு கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்க விரும்புகிறேன். வன்னியர்களே தெளிவாக இருந்து கொள்ளுங்கள், விழிப்போடு இருந்து கொள்ளுங்கள் அப்படின்னு மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா விமல்வர்மனின் அன்பான வந்து பார்த்தீங்கன்னா வேண்டுகோளாக சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்து ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.